நேயர்களே, இன்றைக்கான இறைவார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்துங்கள்ன்ற ஒரு அருமையான இறைவார்த்தை. இந்த இறைவார்த்தையை நம்முடைய மாணவிகள் எப்படி அழகா சொல்ல போறாங்கன்னு பார்க்கலாம்.
ஏன் ரேச்சல் சோகமா இருக்க?
என் ஃப்ரெண்டு என் கூட சண்டை போட்டா.
சண்டை போட்டாளா?
ஏன்?
அவ பண்றது எனக்கு எதுவும் பிடிக்கல. நான் திருப்பி திருப்பி சொல்றேன், ஆனா அவ அதே மாதிரி தான் பண்றது.
ஆனா நம்ம சண்டை போடக்கூடாதுல. jesus என்ன சொல்லியிருக்காங்க? லவ் ஒன் அனதர் சொல்லியிருக்காங்கல்ல. அப்ப நம்ம எல்லார் கூடயும் அன்பா தானே இருக்கணும்.
ஆமா, நான் கூட போய் சாரி கேட்டேன்.
மக்களே, நீங்கள் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்துங்கள். நீங்கள் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்துங்கள்.
ஹாய் லோரிட்டா.
ஹாய் ஏசில்.
இன்னைக்கு நான் அற்புதமான ஒரு வசனம் படிச்சேன்.
அப்படியா? அற்புதமான வசனமா? சூப்பர்மா, சொல் சொல்லு.
அது என்னன்னு எனக்கும் சொல்றியா?
ஒருவருக்கு ஒருவர் அன்பு செலுத்துங்கள்.
நல்லா இருந்துச்சு. இனிமே நான் ஒருவருக்கு ஒருவர் அன்பு செலுத்துறேன். இனிமே நீங்களும் ஒருவருக்கு ஒருவர் அன்பு செலுத்துங்கள்.
இனிமே நீங்களும் ஒருவருக்கு ஒருவர் அன்பு செலுத்துங்கள்.
நீங்கள் ஒருவரை ஒருவர் அன்பு செலுத்துங்கள். இது எப்படி வேலை செய்யுது? நீங்க வந்து மத்தவங்க மேல உண்மையான அன்பு செலுத்தும் போது அந்த உண்மையான அன்பு உங்ககிட்டயும் நூறு மடங்கா திருப்பி வரும். அதனால இந்த வசனத்தை உங்க மனசுல ஆழமா இருத்தி உங்க வாழ்க்கைய மாத்துங்க.